இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தி நான்கு. நீ படுக்கும் போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்து கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பிரியமானவர்களே, அநேகருக்கு இரவு நேரத்துல ஒரு விதமான ஒரு பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், கடன் பாரத்தை குறித்த பயம், பலவிதமான நெருக்கங்கள், பலவீனத்தை குறித்த பயம், பயங்கரமான ஒரு டிப்ரெஷன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அநேகர் இரவு நேரங்கள்ல தூங்காமல் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து யோசித்து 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 அவங்க சரீரமே பலவீனப்படுகிறதை நம்ம கேள்விப்படுகிறோம். பிரியமானவர்களே, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தரே என்னை தாங்குகிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இரவு நேரத்துல ஒரு சமாதானத்தோடு நம்ம தூங்கும்படியான ஒரு நித்திரையை கர்த்தரே நமக்கு தருகிறார். ஒரு பெரிய பணக்கார ஒரு நபர் ஒருத்தர் இரவு நேரத்துல அவருக்கு தூக்கம் வராதான். அவர் செய்கிற அந்த பிஸ்னஸ், அவருக்கு பயங்கரமான ஒரு பிஸியான வாழ்க்கை. ஆனா இரவு நேரத்துல அவர் பயங்கரமான ஒரு டிப்ரெஷனுக்குள்ளாக இருப்பாரா, ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனுக்குள்ளாக இருப்பாரா. அந்த டென்ஷன்ல தூக்கம் வராம அவங்க டிரைவரை கார்ல கூட்டிட்டு போய் எங்கெங்கெல்லாம் அந்த கார் போகிறதோ அந்தந்த இடக்கெல்லாம் ஓட்ட சொல்வாராம். அவர் தூங்குகிற வரைக்கும் டிரைவர் டிரைவ் பண்ணிக்கிட்டே அந்த காரை ஓட்டிக்கொண்டே போவாராம். பிரியமானவர்களே, இப்படியாக எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் எவ்வளவுதான் ஆஸ்திகள் இருந்தாலும் நித்திரையை கர்த்தரே தருகிறார். நித்திரை இன்பமாயிருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடைசியில் அந்த பணக்கார நபரை அந்த டிரைவர் காரிலே அப்படி தூங்க வைத்து வீட்டில் கொண்டு வந்து விடுவாராம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தரே என்னை தாங்குகிறார் என்று தாவீது சொல்லுகிறதுக்கு காரணம், தாவீதுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு போராட்டம் இருந்தது, பிரச்சனை இருந்தது, மரண பயம், ஒரு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான். ஆனாலும் கர்த்தர் தாங்கினபடியினால் சமாதானத்தையோடு நான் படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், காரணம் என் ஆண்டவர் என்னை தாங்குகிறார் என்று. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை தாங்குகிறார். எந்த காரியத்தை குறித்தும் கவலைப்படாதிருங்க. இரவு நேரத்துல தெய்வ சமூகத்தில் அந்த நாளை நினைத்து ஆண்டவர் இந்த நாளில் செய்திருக்கிற அற்புதங்கள் அதிசயங்களை எண்ணி ஸ்தோத்திரம் பண்ணுங்க, மகிமைப்படுத்துங்க. இரவு நேரத்துல ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க, இந்த நாளை நான் செய்த குற்றங்கள் குறைகளை எல்லாம் மன்னிங்க, என் குடும்பத்தை இம்மட்டும் காத்தீரே, இந்த நாள் முழுவதும் கூட இருந்தீரே, நன்றி அப்பா, நல்ல நித்திரையை தாங்கப்பா என்று சொல்லி ஜெபத்தோடு கடந்து போங்க. கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் தாங்குவார். உங்க டிப்ரெஷன் மாறும், உங்க நெருக்கங்கள் மாறும், பிரச்சனைகள் மாறும். சமாதானத்தோடு நீங்க படுத்துக்கொண்டு நித்திரை செய்வீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தரே என்னை தாங்குகிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார் என்று வேதத்துல பார்க்கிறோம் அப்பா.
உன் நித்திரை இன்பமாயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறதே. தேவ பிள்ளைகள் பயங்கர விதமான டென்ஷன், நெருக்கங்கள், டிப்ரெஷன் நிமித்தம், கடன் பாரங்கள், பிரச்சனைகள், பலவீனங்களை நிமித்தம் தூக்கம் இல்லாமல் டென்ஷனோடு இருக்கிறதை கர்த்தர் அறிகிறீரப்பா. சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, ஆறுதலை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க. நெருக்கங்கள், பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி போடும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. கடன் பாரங்கள், நெருக்கங்கள் மாறட்டும்ப்பா. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி, நீர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல் இருந்து கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி, அற்புதத்தை செய்யுங்கப்பா. பலவீனங்கள் மாறட்டும், இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார், கர்த்தர் கூட இருக்கிறார், அவர் உங்களை தாங்குவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.